ஏம்மா அழுவாதீங்கம்மா, பச்சைக்கிளிக்கும் அவ வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் எதுவும் ஆகாது, பயப்படாம இருக்க.
எப்படா பயப்படாம இருக்க சொல்லுதே? எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதோ தெரியலையே. நம்ம யாருக்கு என்ன பாவத்தை பண்ணோம்? என் மருமகளுக்கு இப்படி ஆயிப்போச்சுட்டா நான் என்ன செய்வேன்? ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அந்த பொண்ணைய மறுஜன்மம் எடுத்து வர மாதிரி தான் பாத்திக்க. பத்து மாசமா பார்த்து பார்த்து நடக்கணும்னு சொல்லுவோம். அப்படி இருக்கே என் மருமகளுக்கு இப்படி ஆயிப்போச்சுட்டா நான் என்னடா செய்வேன்? நான் கும்புற சாமி சாமின்னு ஒண்ணு இருந்தா என் மருமகளுக்கு அவ வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது.
எனக்கு நம்பிக்கை இருக்குமா எதுவும் ஆகாதுன்னு. தயவு செஞ்சு நீங்களும் அழுவாம தைரியமா இருங்க. அதுக்கு மேல கடவுள் பாத்துக்குவாரு.
என்னாச்சு? என் பேத்திக்கு என்னாச்சு? என் பேத்திக்கு என் பேத்தி பச்சைக்கிளிக்கு என்னாச்சு? சமதியம்மா பாத்தீங்களா சமதி, எங்க கொண்டாந்து அந்த ஆண்டவன் எங்களை நிறுத்திருக்க பாத்தீங்களா? யாருக்குமே ஒரு துளியிட்டு கூட நாங்க கெடுதல் அடிச்சதே இல்ல. ஆனா எப்படி என் மருமகளுக்கு கடிச்சல் இப்படி ஆகி போச்சுட்டே, நான் என்ன செய்வேன்?
ஆண்டி என்னதான் நடந்துச்சு? நீங்களும் வீட்டுல இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அவ வலிக்கு விழுற அளவுக்கு அப்படி என்னத்த வேலை செஞ்சா?
அவ வேலை எதுவும் செய்யலமா. அவளை எந்த வேலை செய்யக்கூடாதுன்னு தான் நாங்க வீட்டுல உட்கார வச்சிருக்கோம். ஆனா வேணுட்டே தான் தள்ளி விட்ட மாதிரி இருக்கு. என்னது வேணுட்டே தள்ளி விட்டாளா? யாரு
யாரு யாரு எல்லாம் அந்த மாதிரி குழந்தையா புருஷனோட வாழாம இங்க வந்து உட்காந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடக்கா.
என்னது மாசமா இருக்கிற பிள்ளை இப்படிதான் தள்ளி விடுவாளா? அந்த கழுத்துக்கு தெரியாதா? அவளதான் கல்யாணம் கட்டி முடிச்சிட்டு இல்ல சம்மந்தி. அவளை எதுக்காக மறுபடியும் வீட்டுல சேர்த்திருக்கீங்க? புருஷனோட வாழ்ற வாழ கட்டி போய் சாவறான், விட்டு தொலைய வேண்டியதானே? அது ஒரு பெரிய கதை சம்மந்தி, அதை நான் அப்புறம் மட்டும் சொல்றேன். இப்ப மருமவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மனசெல்லாம் துடிக்குது. கடவுள்கிட்ட வியாண்டிக்கிடுங்க.
டாக்டர் எதுவும் சொல்லலையோ? இல்லன்னா பாத்துக்கிட்டு கிடக்காங்க, இன்னும் எதுவும் சொல்லல.
கவலைப்படாதீங்கப்பா, பேத்திக்கு ஒன்றும் ஆகாது. அவ நல்லபடியா பேர பிள்ளைய பெத்து கொடுப்பா, தைரியமா இருக்க.
நானும் அதுதான் அம்மா சொல்லிட்டு இருக்கேன். அவங்க அப்பையில இருந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
நமக்கும் மிஞ்சினா ஆண்டவன் ஒருத்த கிடக்கான், அவன் பாத்துக்கிடுவான். நீங்க அழுவாதீங்க. எப்படி அமைதியா இருக்க முடியும்? டாக்டர் வந்து பார்த்து நாலு வார்த்தை ஆறுதலா சொன்னா கூட பரவாயில்ல, மனசுக்கு நிம்மதியா கிடக்கும். ஆனா இன்னும் யாருமே வரலையே.
புள்ள விடுதாவுளா? பச்சைக்கிளி போய் பார்க்கலாமா?
இல்லக்கா இன்னும் யாரையும் உள்ள விடல. டாக்டர்லாம் இருக்காவுல, அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் எது வந்தாலும் தெரியும்.
எப்பா
பாமா நீ?
என்னப்பா பால் கறந்துட்டீங்களா?
ஆ பால் எல்லாம் கறந்தாச்சுமா, மாட்டுக்கு புல்லும் போட்டாச்சுல, நீ புறப்பட வேண்டியதியா? ஏமா எது கேக்குறவா?
இல்லப்பா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாட்டு சாணியெல்லாம் அழுறது, அப்புறம் இந்த மாட்டுக்கு வைக்க போறது புள்ள போறதுன்னு எல்லா வேலையும் நான் பாப்பல. அந்த ஞாபகம் வந்துருச்சா, அது சரி பார்க்கலான்னு வந்தேன். எனக்கு மட்டும் நீங்களே எல்லா வேலையும் செஞ்சுட்டீங்களே.
உன்னை கட்டி கொடுக்க போற இடத்துல மாடு ஆடு இதெல்லாம் இருந்தா அங்க போய் நீ தானே இந்த வேலையெல்லாம் செய்யணும். அதுக்காக தான் உன்னை சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லா வேலையும் வாங்க சொல்லும். கடைசியில நீ வாக்குப்பட்டு போன இடத்துல எந்த மாடும் வாங்கல, அதனால இந்த மாடு தானே அழுற வேலையெல்லாம் நீ பாக்குறது இல்ல. இப்ப எதுக்கு அதை பாத்துட்டு கிடக்குவா? விடு, அதை நான் கடத்துல பாத்துக்கிறேன்.
நீங்க வேறப்பா, மாட்டை கூட ஈஸியா மேய்ச்சி போடலாம். ஆனா நான் பெத்து வச்சுக்கிற ரெண்டு பிள்ளை என்னால மேய்க்கவே முடியல.
ஏ புள்ளைய பத்தி என்ன சொல்றவா?
இப்ப இருக்கிற பிள்ளைங்கள ரொம்ப வாழா கிடக்குங்க. ஆ நாலஞ்சு மாடு கூட வாங்கி மேய்ச்சிடலாம், அது கூட பணம் வரும் பாத்துங்க. ஆனா இந்த பிள்ளைகளை பெத்து போட்டுட்டு மனசெல்லாம் ரணமாவது மிச்சம். ஏப்பா ஆமா, பால்ல எம்ட்டு கறக்குது மாடு.
நம்ம ரெண்டு மாடு வச்சிருக்கோம்ல, அதுல ஒரு மாடு சென்னையா இருக்கு, குட்டி போட போகுது பத்தியா. ஒரு மாடு மட்டும் தான் பால் கறக்கு. காலையில ஒரு மூணுல இருந்து நாலு லிட்டர் கிடக்கும். அதே மாதிரி தான் சாயங்காலமும் மூணுல இருந்து ஒரு நாலு லிட்டர் போல கிடக்கும்.
நீங்க சொல்றது பார்த்தா மாடு ஆடு வாங்கி கொஞ்சம் பாலெல்லாம் கறந்து விட்டு பணக்கார ஆயிடலாம் போல இருக்கே.
ஆமா, நீ சொல்றது சரியா. பால்ல இருந்து தானே எல்லா பொருளும் தயாரிக்கிறாவோ. அதுவும் கிராமத்துல மாடு இல்லாத ஒரு வீடும் பார்க்க முடியாது. இந்த மாட்டுல இருந்து பாலை கறந்து ஊட்டி அதுல வர பணத்தை வச்சு வீட்டு செலவுக்கு கொஞ்சம் ஓடும். நமக்கு வயக்காட்டு கிடக்கு, புல்லெல்லாம் விளைஞ்சு கிடக்கு, அது எதுக்கு வீணா போனா ஊரா மட்டும் மாடு வந்து மேயணும் அப்படின்னு பார்த்துதான் நம்மளே வந்து ஒரு மாடு வாங்கி விட்டோம். அது இப்போ ரெண்டு மாடு ஆகி இப்போ மூணு மாடு ஆக போகுது. ஆடு மாடு வளர்க்கறது முக்கியம் இல்ல, அது ஒழுங்கா பராமரிக்கணும் பாத்துக்க. நம்ம எங்கேயாச்சும் போயிட்டோம்னா அந்த மாடுல பால் கறக்கிறதுக்கு ஆள் இல்லாம கிடக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். பக்கத்துலயே அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டுமே மாடுல வாங்க முடியும்.
சரியா சொன்னீங்கப்பா. டவுன்ல எல்லாம் இந்தா ஒரு மாட்டு வளர்த்துக்கிட்டு அது பாலை கறந்து அதுல பத்து லிட்டர் தண்ணியை கறந்து அது மாட்டு பால், சுத்தமான மாட்டு பால், வீட்டு பாலுன்னு சொல்லி வித்துட்டு கிடக்காவோ. பணம் நிறைய சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? ஆனா கிராமத்துல அப்படி கிடையாது இல்லையா?
இங்கெல்லாம் தண்ணியை கலப்படம் பண்ணா காசே வராது பாத்துக்க. சரிவா போவோம்.
ஏப்பா கண்ணுக்குட்டி போட போறேன்னு சொன்னீங்களே, எப்ப போடா? சீம்பால் சாப்பிடணும் போல ஆசையா இருக்குப்பா.
அதுக்கு என்ன யார்ட்டாச்சும் சொல்லி வைக்கேன். நம்ம மாடு கண்ணு போடுறதுக்கு ரெண்டு மூணு வாரமாதான் ஆகும். ஏமா டாக்டர் வராங்கம்மா. டாக்டர்
டாக்டர்மா இருக்கு இருக்கு, யாரும் பயப்படாதீங்க. நீங்க பார்க்கும்போதே தெரியுது நீங்க கேக்குற கேள்வி என்னவா இருக்கும்னு. இந்த பாருங்க, உங்க மருமகளுக்கும் அவ வயித்துல இருக்கிற குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. எம்மாடி ரொம்ப நன்றிமா. வயசுல சின்னவளா இருந்தாலும் உன் காலை விழுதுலயே தப்பு இல்லை பத்திக்க. கோடி புண்ணியம் அந்த சாமியை வந்து என் மருமவளை காப்பாத்தி நல்ல வாக்கு சொன்ன மாதிரி சொல்றதியம்மா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. ஏன் கடமை தான் நான் செஞ்சேன். நீங்க எதுக்காக இதுக்கு காலில் விழணும்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த பாருங்க, அவங்க பிரெக்னண்டா இருக்காங்களே, பார்த்து பத்திரமா வச்சுக்கணும்னு தெரியாதா உங்களுக்கு? நீங்க வயசுல பெரியவங்க தானே, வலிக்கு ஊந்துதாக்கா ஏதோ ஆவாம போயிடுச்சு. ஒருவேளை ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க சொல்லுங்க பாப்பா. தப்புதாம்மா, இனிமேட்டு நல்லா பாத்துக்கிறோம்.
டாக்டர் இப்ப நாங்க அவ்வளவு பாக்கலாமா?
அவங்க மயக்கத்துல இருக்காங்க, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் போல, அப்புறமா தெளிஞ்சிரும். வேணா அதுக்கப்புறம் போய் பாருங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம. சரிங்களா? இனிமேட்டாச்சும் அவங்கள பத்திரமா பாத்துக்கிடுங்க, மருந்து மாத்திரை கொடுங்க, சரிங்களா?
ரொம்ப நன்றி டாக்டர். ஏமா பாத்தீங்களா, நான் சொன்னல பச்சைக்கிளிக்கு ஒன்னும் ஆகாதுன்னு. இப்ப பாருங்க டாக்டர் சொல்லிட்டாங்க. இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?
பின்ன சந்தோஷமா இருக்காதா தம்பி? குழந்தைய தாயும் நலமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா, இது விட்டா வேற என்ன வேணும்? இத பாருங்க சம்மந்திமா, ஆண்ட முன்னிட்டுல ஒண்ணும் ஆவல. முதல்ல உங்க அண்ணன் மாவல வீட்டு விட்டு அனுப்புற வழியை பாருங்க.
அதானே, ஏன் ஆண்டி அவங்கள வீட்டுல வச்சிருக்கீங்க? அதான் கல்யாணம் முடிச்சது இல்ல.
அவளுக்கு பார்த்து கட்டி வச்ச மாப்பிள்ள வழுக்கு தள்ளியான். இந்த உண்மை எங்களுக்கே இப்பதான் தெரியும். அதனால நான் வாழ மாட்டேன்னு சொல்லிவிட்டு எங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்கா. என் வாழ்க்கைக்கு என்ன பதிலும் எங்க அம்மா பத்தி கேட்கா.
அரியாச்சி எனக்கு கூட தான் ஒழுகு தல, நான் என்ன வாழாமல போயிட்டேன். அவ சின்ன பொண்ணு இல்ல, அது அவளுக்கு புரிய மாட்டேங்குது. பக்கமா எடுத்து பேசணும், பேசுவோம்.
சரி வாங்க, நம்ம போய் பச்சைக்கிளியே பாப்போம்.
அடி ஆத்தி, புள்ளைய எப்படி போட்டு வச்சிருக்காளேப்பா. இப்படிப்பட்ட புள்ளைய நான் பார்த்ததே இல்லையே. எனக்கு வரைக்கும் துரு துருன்னு ஓடிட்டு கிடந்துவா. இன்னைக்கு இப்படி திரும்ப எழுச்சி போய் படுத்து கிடக்காளே.
இன்னும் மயக்கமே தெரியல, எதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாப்போம்.
எது எப்படியோ பச்சைக்கிளிக்கு ஒண்ணும் ஆகல, அவ நல்லா இருக்கால, படுத்து நல்லா உறங்கட்டும். அதுக்கப்புறமாட்டிக்கு நம்ம பேசுவோம்.
ஆண்டி வாங்க, நம்ம எல்லாரும் போய் வெளியே வெயிட் பண்ணுவோம். அவங்க புருஷன் பொண்டாட்டி இங்க இருக்கட்டும். பச்சைக்கிளி கண்ணு முடிச்சா கண்டிப்பா வந்து தம்பியை தான் தேடும். அதனால அவர் மட்டும் இங்க இருக்கட்டும், நம்மள வெளியே இருப்போம். அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு பேசினதுக்கு அப்புறம் நம்ம உள்ள வருவா.
சரிம்மா. சம்மந்தியம்மா என்னாச்சு? கல்யாணத்தப்ப கொழுக்கு முழுக்குன்னு கிடந்தவா இப்ப குழந்தைய வச்சுக்கிட்டு வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து உடம்புல ஒண்ணுமே இல்லாம நெளிச்சு போய் கிடக்காளே. அதை பார்த்துட்டு கிடக்க சம்மந்தி. எல்லாம் சரியாயிடு சம்மந்தி, கவலைப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் பச்சைக்கிளியே கொண்டாந்து உங்க வீட்டுல ஒரு பத்து நாள் போல விட்டுட்டு வானே என் மாமாட்ட சொல்லிதான் வச்சிருந்தேன். ஏன்னா அவ உங்க கூட எல்லாம் இருந்தா சந்தோஷமா இருப்பாவளா. குழந்தைய பார்த்துக்கிட்டு சின்ன பொண்ணை பார்த்துக்கிட்டு உங்க கூட இருந்தா அவ சந்தோஷமா இருப்பண்றதுக்காண்டி தான் நான் சொன்னேன். ஆனா அதுக்குள்ளார இப்படி ஆயிப்போச்சு, என்ன பண்றது? என்னமோ நம்ம நேரமா என்னமோ தெரியல. சரி இருக்கட்டும் விடுங்க, பச்சைக்கிளி உடம்பு தேடி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் போல கொண்டாந்து உங்க வீட்டுல அழைச்சிட்டு வந்து விட்டுட்டு போறோம், நீங்க பாத்துக்கிடுங்க. அடிக்கடி நல்லா பாத்துக்கிறேன். கறி மீன் ஆக்கி போட்டு கவனிச்சுக்க மாட்டேன். அவளை ஒரு வேளை நான் செய்ய விட மாட்டேன், கவலையப்படாதீயோ, நல்லா பாத்துக்கிடுவேன். எங்களுக்கு தெரியும் சம்மதிமா, நாங்க என்னத்தையும் பால் பழம்னு பணம் போட்டு வாங்கி கொடுத்தாலும் அவளுக்கு பாசமெல்லாம் உங்க மேலே இருக்கும்ல. உங்களை பார்க்காம இருக்கிறது அவளுக்கு கொஞ்சம் உடம்பு ஏக்கமாத்தே இருக்கும். வெளியே சொல்ல மாட்டீங்க. அதுக்குன்னு நாங்க அப்படியே இருக்க முடியுமா? நாங்க தான் அவ மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும் இல்லையா? சரி விடுங்க, உடம்பு தேடி வரட்டும், ஒரு ரெண்டு மூணு நாள் போல இருக்கட்டும். அப்புறமாட்டிக்கு கொண்டாந்து உங்க வீட்டுல விடுதோம். சரிம்மா, அப்படியே ஆகட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை, பிள்ளை நல்லபடியா தேடி வரட்டும். சரி வாங்க நம்ம போவோம். எப்பா குமாரி,
சொல்லுங்கம்மா.
எப்பா எல்லாரும் வந்திருக்காவுல? ஆ பக்கத்துல கடைக்கு போய் ஏதாவது டீ காப்பி ஏதாவது வாங்கி வந்து கொடு. ஏ எல்லாரும் பாவம் சாப்பிட்டாவளா இல்லையான்னு கூட தெரியல, பதில் வச்சுக்கிட்டு நம்மள மாதிரி தான் ஓடி வந்திருப்பாவா.
சரிங்கம்மா, நான் இப்ப வாங்கிட்டு வரேன்.
ஆண்டி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பாவம் அவரே வந்து பச்சைக்கிளியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு கிடக்காரு. பாதியில அனுப்புறீங்களே. உங்களுக்கு என்ன டீ தானே வேணும்? என் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வருவாரு. நான் அவங்க வந்து இங்க இருக்கட்டும். எனக்கு எல்லாருக்கும் போய் டீ பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆ சரி சின்ன பொண்ணு, இந்த குழந்தைய பிடிச்சிக்க.
பாவம் அந்த தம்பிக்கு ஏமா சிரமத்தை கொடுக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வாங்க வெளியே போவோம்.
பச்சைக்கிளி பயப்படாதி, உனக்கும் ஒண்ணும் இல்ல, நம்ம குழந்தைக்கும் ஒண்ணும் இல்ல. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒண்ணும் ஆக விட மாட்டேன். நான் நம்ம பக்கத்துலேயே தான் இருப்போம். நம்ம நேரமா என்னமோ இப்படி ஆயிப்போச்சு. ஏன் எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாதிரி குழந்தை. அவ புருஷனோட வாழ்ந்த என்ன வாழை கட்டி என்ன, நம்ம கடமைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு மேல அவளை இந்த வீட்டுல வச்சிருந்தோம் நம்ம வாழ்க்கை தான் கெட்டு போயிடும் போல. வீட்டுக்கு போனோம்னா முதல் வேலையா அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதே வேலை. எங்கன்னா ஓடி போகட்டும். என்ன தைரியம் இருந்தா உன்னையே தள்ளி விட்டுருப்பா திமிரெடுத்து கழுத. அவளை சும்மா விடக்கூடாது. இன்னமும் மனசுல வந்து பழிய வச்சுக்கிட்டு ஏன் இப்படி நடிக்கிறாளோ தெரியல. அவளை பத்தின உண்மையெல்லாம் அம்மாக்கு தெரியப்படுத்தணும். அப்பத்தியா அவ முகத்திலேயே கிழிச்சு அம்மாவை அடிச்சு வீட்டை விட்டு விரட்டுவாவோ. போனா போது ஐயா பாவனை விட்டுட்டு எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. கடைசியில நம்ம குழந்தைக்கு ஆபத்துல உண்டாக்குறாவ அவளை.